அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நாம் தேடுவதை விட நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த ஒரு திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த ஒரு திக்ர் எப்படிப்பட்ட ஒன்று என்றால், நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும், நாம் எது நமக்கு வேண்டும், நமக்கு எது கிடைக்க வேண்டும், நாம் எந்த ஒன்றின் மீது ஆசைப்படுகிறோமோ, நாம் ஆசைப்படுவதை விட அதிகமாக, நாம் நாடுவதை விட அதிகமாக நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ரு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த ஒரு திக்ர். இன்னும் இந்த ஒரு திக்ரினுடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால், நம்மிடம் எவ்வளவோ நிஅமத்துகள் இருந்தாலும், நம்மிடம் பொருள் செல்வம் இருக்கலாம், அல்லது நம்மிடம் குழந்தை செல்வம் இருக்கலாம், அல்லது நம்மிடம் ஆரோக்கியம் என்ற செல்வம் இருக்கலாம். எந்த செல்வங்கள் இருந்தாலும், எந்த ஒரு செல்வத்தை நாம் பெற்றிருந்தாலும் அது நிலைத்திருக்க, இன்னும் அது அதிகமாக நம்மிடம் இருப்பதற்காக இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படி என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் பார்த்து சொல்லும் பொழுது, ஒருவர் தன் குடும்பத்திலோ அல்லது தன் பொருள் செல்வத்திலோ அல்லது தன் குழந்தை செல்வத்திலோ ஏதாவது ஒன்றை, ஏதாவது ஒரு நிஅமத்தை பெற்றுக்கொண்டால் அவர் இந்த ஒரு திக்கரை ஓதிக்கொள்ளட்டும். இந்த ஒரு திக்கரை அவர் ஓதிவிட்டால் மரணத்தை தவிர வேறு எந்த ஆபத்தும் அவரிடம் வந்து அடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக மஜ்மவுல் சவாஇபு அப்படிங்கிற ஒரு கித்தாபில் இந்த ஒரு ஹதீஸ் பதிவிடப்பட்டிருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, அந்த ஒரு திக்ர் தான் மாஷா அல்லாஹு லா கூவத்த இல்லா பில்லா. ஒரு சின்ன ஒரு திக்ர். இந்த ஒரு திக்ரை நாம் ஓதுவதின் மூலமாக நம்முடைய நாட்டங்கள் எதுவாக இருந்தாலும், நம்முடைய தேவைகள் எந்த அளவிற்கு இருந்தாலும் அதை விட அதிகமாக நம்மிடம் பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ர் தான் இந்த மாஷா அல்லாஹு லா குவத்த இல்லா பில்லா. இன்னும் இந்த ஒரு திக்ரை ஓதி நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் நாம் அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் நம்மிடம் இருக்கக்கூடிய பொருள் செல்வம், நம்மிடம் இருக்கக்கூடிய எந்த செல்வமாக இருந்தாலும் அந்த செல்வங்கள் இன்னும் அதிகரிப்பதற்காக வேண்டி இந்த ஒரு திக்ரை நாம் ஓத வேண்டும் என்ற ஒரு துஆவோடு இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.